السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله الله بالهدى بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا، صلى الله عليه وعلى آله وأصحابه وأتباعه وأطهاره وأهل بيته أجمعين، وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد. قال نبينا صلى الله عليه وسلم: من كان يؤمن بالله واليوم الآخر فليقول خيرا أو يصمت، أو كما قال عليه الصلاة والسلام. قال إلى نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، كما قال عليه الصلاة والسلام. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما، ربي زدني علما، وارزقني فهما. ربي يسر ولا تعسر، ربي تمم بالخير وبك نستعين يا فتاح. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت إليه منيب. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு இவ்வையகத்தை தந்தளித்த எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே மாபெரும் புகழ்ச்சித்து உண்டாகட்டுமாக. சலாம் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றம் மன்னன் பெருமான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், உலக முஸ்லிமான ஆண் பெண் அனைவர் மீதும் என்றென்று உண்டாகட்டுமாக. குறிப்பாக வல்லோ நாம் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவினால் கடமையாக்கப்பட்டுள்ள ஜும்மா தொழுகையை கடமை என்ற உணர்ச்சியோடு நிறைவு செய்வதற்காக வருகை தந்து அமர்ந்திருக்கும், இன்னும் வருகை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய, வருகை புரிய வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்கள் மீதும் அல்லாஹின் அருள்மழைகள் என்றென்றும் பொழியட்டுமாக, ஆமீன் என்று பிரார்த்தித்தவனாக, இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதில் எதிர்பார்த்த வண்ணம் தங்களுக்கு சமர்ப்பித்து என்னுடைய ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபையினால் இந்த சங்கை மிகுந்த ரபியுல் அவ்வலுடைய மாதத்தின் இறுதி ஜும்மாவிலே நம் அனைவரும் ஒன்று கூடியிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் பிறை தெரிந்தால் நாளை முதல் ரபியுல் ஆஹிருடைய பிறை ஆரம்பமாக இருக்கிறது என்பதை முதலில் நாம் எல்லாம் அறிவோமாக. வல்லவனாம் அல்லாஹ் எதை சொல்கின்றோமோ எதை கேட்கின்றோமோ அதன்படி எடுத்து நடக்கக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களாகிய நம்மவர்களுக்கு உடலிலே எத்தனையோ உறுப்புகளை கொடுத்திருக்கின்றான். அத்தனை உறுப்புகளும் ஒவ்வொரு அமானிதத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பது நமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் சொல்லி காட்டிய வழியாகும். எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் நமக்கென்று கற்பித்து காண்பித்த வழிகள் அதிகமாக உண்டு. அதன் அடிப்படையிலே நம்முடைய உடல் உறுப்புகளிலே மிக முக்கியமான உறுப்பு, லேசானதுமாக இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு நாவு என்று சொல்லப்படுகின்றது. இந்த நாவை பற்றி பல இடங்களிலே பல நேரங்களிலே நம்மவர்கள் சொல்லி இருக்குகின்றோம், கேட்டிருக்கின்றோம். இந்த நாவினால் என்ன விபரீதங்கள் ஏற்படுகின்றது, நன்மைகள் ஏற்படுகிறது என்பதையெல்லாம் நாமெல்லாம் அறிந்த ஒன்றாகத்தான் இருக்குகின்றது. பொதுவாகவே இந்த நாவு என்பது இமாமனா கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சொல்கின்றார்கள், ஃபைன்ன லிசான ஜிர்மு சகீருன் வஜுர்முஹு கபீருன் வஅதீமுன் தாஅத்துஹு. இந்த நாவு என்பது மனிதர்களாகிய நம்முடைய நாவை பற்றி கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லும் பொழுது சொல்கிறார்கள், இந்த நாவு என்பது மனிதர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய உறுப்புகளிலே மிக சிறிய உறுப்பாக இருக்கின்றது, லேசான உறுப்பாக இருக்கின்றது. அந்த உறுப்பினுடைய நன்மைகள் அதிகமாக எந்த அளவுக்கு இருக்குமோ அதே போல அந்த உறுப்புடைய தீமைகளும் அதிகமாக இருக்குகின்றது. வஅதீமு தஆத்துஹு, அதனுடைய தாக்கத்து மிகப்பெரிய ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் கூட மனிதர்களை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதாக இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சொல்கின்றார்கள். ஒரே வார்த்தை தான் நாமெல்லாம் பார்க்குகின்றோம், கேட்குகின்றோம். நிக்காகுடைய மஜ்லிஸிலே மணமகனுக்கு நிக்கா செய்து கொடுக்கக்கூடிய ஒரு நேரத்திலே ஹதீப் அவர்கள் எல்லாம் என்ன சொல்லிக் கொடுக்கிறார்கள்? கபில் தூ, நான் ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லு என்று மணமகனுக்கு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை பார்க்குகின்றோம். இந்த கபில் து என்ற வார்த்தை கியாம நாள் வரை, நாளை சொர்க்கத்து வரை நம்மவர்களை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு உன்னதமான வார்த்தை என்பதை நாம் முதலிலே உணர வேண்டும். அதே போல வேறு ஒரு விஷயங்கள் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், நாவுடைய விபரீதங்களிலே தேவையில்லாத வார்த்தைகளை நம்மவர்களால் நம்மை அறியாமலே வரக்கூடிய வார்த்தைகள் என்னென்ன வார்த்தைகளா இருக்கின்றதோ அத்தனையும் விட்டு நம்மவர்கள் தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் நமக்கு மார்க்கம் சொல்கின்றது. அதனால்தான் சொல்லப்படுகிறது, இன்ன லிசான், அந்த நாவு என்பது ஜிர்முகுன், அதனுடைய படைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வஸ்துவாக இருக்கக்கூடிய அந்த நாவு மிக சிறியதாக இருந்தாலும் ஜுர்முகு கபீருன், அதனுடைய குற்றம் எல்லாம் மிகப்பெரிய ஒரு குற்றத்திலே கொண்டு வந்து விடும் என்பதை சொல்லப்படுகின்றது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்றைய காலகட்டங்களிலே நம்மவர்கள் நாவினை எப்படியெல்லாம் பயன்படுத்துகின்றோம். பொதுவாக நாவினால் ஏற்படுகிற விபரீதங்களை எல்லாம் நம்மவர்கள் தெளிவாக தெரிந்திருந்தாலும் கூட மௌனத்தை ஒரு காலத்திலுமே கடைபிடிப்பதிலே தயங்கிக் கொண்டிருக்கின்றோம். நாம் முதலிலே வாசித்து காட்டிய ஹதீஸிலே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னர் சொல்கின்றார்கள், மன்கான் யுமின் பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி, அல்லாஹ்வை கொண்டும் ரசூலை கொண்டும் மறுமை நாளை கொண்டும் ஈமான் கொண்ட முஃமின் அவர் நல்லபடியாக உலகத்திலே வாழ வேண்டும் என்று சொன்னால் ஃபல் யகூல் கைரன், நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும். ஃபல் யகூல் கைரன் என்று சொன்னால் நல்ல விஷயங்கள், நல்ல வார்த்தைகளை உபயோகப்படுத்த வேண்டும் என்பதை மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு இறுதியாக சொல்கின்றார்கள், அவு யுஸ்மித், நம்மளால் முடிந்த அளவிற்கு நம்முடைய நாவுடைய கட்டுப்பாடு இல்லாமல் வார்த்தைகளை கண்டபடி விட்டு மக்களை சஞ்சலப்படுத்தக்கூடிய அளவுக்கு நடந்து விடாமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் அமைதி காக்க வேண்டும் என்பதை மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ் ஷரீஃபிலே காட்டியிருக்கின்றார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் திருமறையிலே சொல்கின்றான், இந்த சொல்லக்கூடிய விஷயங்களை, நாவினால் பேசக்கூடிய விஷயங்களை பற்றி சொல்லும் பொழுது நான்கு வகைகளாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிரித்தருகின்றான். சொல்லப்படுகின்றது ஆயத்துகளிலே, கூலு லின்னாசி ஹுஸ்னா, மக்களுக்கு நல்ல அழகிய சொல்லை நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், மகூலு கௌலன் சதீதா, மக்களுக்கு நல்ல ஒரு எந்தவித நேரங்களிலும் பாதகம் இல்லாத அளவிற்கு நீங்கள் தங்களுடைய சொற்களை மொழிந்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். இன்னொரு இடத்திலே சொல்கின்றான், வகூலு லையினன், இலகிய முறையிலே அந்த பேச்சை நீங்கள் கையாளுங்கள் என்பதாக சொல்லப்படுகின்றது. நான்காவதாக சொல்கின்றார்கள், வகுதுல் சௌத்தக, சத்தம் போட்டு பேசாமல் உன்னுடைய சப்தத்தை குறைத்து கொண்டு மக்களுக்கு நல்ல விஷயங்கள் எத்தி வை உன்னுடைய நாவின் மூலமாக என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே பேசக்கூடிய வார்த்தைகளை பற்றி நான்கு விஷயங்களாக சொல்கின்றான். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் இதன் அடிப்படையிலே நாம் ஒரு சம்பவத்திற்கு ஞாபகம் வருகின்றது. லுக்மான் ஹக்கீம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவருடைய சபையிலே வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஹாதிமிடத்திலே சொல்கின்றார்கள், ஆட்டுடைய இறைச்சியுடைய நல்லதையும் கொண்டு வா என்று முதலிலே சொல்கின்றார்கள். முதலிலே ஆட்டுடைய நல்ல விஷயங்களை கொண்டு வா என்று சொன்னவுடன் அந்த வேலை செய்யக்கூடிய ஹாதிம் ஆட்டுடைய சோல்றுகளையும் ஆட்டுடைய நாவையும் கொண்டு வந்து கொடுக்குகின்றார். கொண்டு வந்து கொடுத்த உடனே இரண்டாவது முறையாகவும் சொல்கிறார். ஒரு சில தினங்கள் கழித்து லுக்மான் ஹக்கீம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த ஆட்டுடைய விபரீதமான விஷயத்தை எனக்கு கொண்டு வா என்று சொல்கின்றார்கள். அப்படி சொல்லும் பொழுது இரண்டாவது முறையுமே அந்த வேலை செய்யக்கூடிய அடிமை என்ன செய்தார்? அந்த சோல்றையும் நாவையும் தான் கொண்டு வந்தார். அவர்களுக்கு லுக்மான் ஹக்கீம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களிடத்திலே அப்படி சொல்லக்கூடிய நேரத்திலே இப்படி யோசிக்கக்கூடிய ஒரு தருவாயிலே அவர் சொல்கின்றார், இந்த இரண்டுமே லுக்மான் ஹக்கீம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், இந்த இரண்டுமே சரியான முறையிலே இருந்துவிட்டால் உலகமே சரியாகிவிடும் என்பதாக சொல்கின்றார்கள். காரணம், இதற்கு நாவு எதற்காக கொண்டு வரப்பட்டது என்று சொன்னால், இந்த நாவின் மூலமாக பல நல்ல விஷயங்களும் பேசலாம். பொதுவாக நம்முடைய கண்கள் இருக்கிறது என்று சொன்னால் நல்ல அலங்காரமான பொருள்களை பார்ப்பதற்கு கண் வேண்டும். அதே போல நல்ல விஷயங்களை கேட்பதற்கு செவி வேண்டும். அதே போல கைகால்கள் நல்ல விஷயங்களிலே ஈடுபட வேண்டும் என்று சொன்னால் நல்ல முறையிலே தாக்கத்து இருக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லக்கூடிய நம்மவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகளின் மூலமாக மட்டும் நாவுடைய கட்டுப்பாட்டை இழந்து விடுகின்றோம். எப்பொழுது ஒரு மனிதர் மௌனமாக இருக்கின்றாரோ, தன்னுடைய வேலைகளை தான் உண்டு தன் வேலை உண்டு என்று நம்முடைய பழமொழியிலே சொல்வது போல, அவர் அல்லாஹுக்காகவும் ரசூலுக்காகவும் நல்ல அமல்கள் செய்து கொண்டு தன்னைத்தானே சீர்படுத்தி கொண்டு நான் என்னுடைய வேலையை பார்த்து கொண்டிருக்கின்றேன், நான் முதலில் என்னை சரி செய்து கொள்கிறேன் என்று எந்த ஒரு மனிதர் அப்படி இருக்குகின்றாரோ அப்படிப்பட்ட மனிதர் ஈடேற்றம் பெற்றவராக ஆகிறார் என்பதாக வரலாற்று பூர்வமான உண்மை. எந்த அளவுக்கு நம்மவர்கள் நாவுடைய விபரீதங்களை பேசக்கூடிய விஷயங்களை கற்றுக்கொண்டோமோ அதே போல மௌனத்தையும் நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும் என்று நமக்கு சொல்லப்படுகின்றது. நம்முடைய ஹலீஃபா, நான்காம் ஹலீஃபா, அலிவின் தலைவாயில் என்று சொல்லக்கூடிய சையதுனா அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கின்றார்கள், இந்த நாவுடைய விஷயங்களை பற்றி அதிகமான முறையிலே நிறைய விஷயங்களை எழுதியிருக்கின்றார்கள். ஆனாலும் சையதுனா அலி இப்னு அபூ தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் சொல்கின்றார்கள், இந்த நாவுடைய விஷயங்களிலே மௌனமாக இருப்பதை சொல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்திலே சொல்கின்றார்கள், தஅல்லமு சம்த, மௌனத்தை கற்றுக்கொள்ளுங்கள், கமா தஅல்லமுல் கலாம, எப்படி பேச வேண்டும் என்று நீங்கள் நினைத்து பழகி பேச்சுக்களை பேசினீர்களோ அதே போல மௌனத்தை நீங்கள் கடைபிடிப்பதை கற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக சையதுனா அலியின் கர்ரமத்துல்லாஹ் அவர்கள் சொல்கின்றார்கள். இன்றைக்கு உலகத்திலே நாம் பார்க்கின்றோம், இந்த நாவினுடைய விஷயங்களிலே இன்றைக்கு நம்மளால் தேவையில்லாத விஷயங்களை பேசுகின்றோம், சப்தம் போடுகின்றோம், பள்ளிவாசல் என்று கூட பார்ப்பதில்லை, கடைவீதி என்று பார்ப்பதில்லை, வியாபார ஸ்தலங்கள் என்று பார்ப்பதில்லை, மற்ற ஒரு முக்கியமான மஜ்லிஸ் என்று கூட பார்ப்பதில்லை. அப்படிப்பட்ட இடங்களில் கூட கூச்சலும் குழப்பமாக சத்தம் போட்டு பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைய காலகட்டங்களிலே இருக்குகின்றது. 2-3 நாட்களுக்கு முன்னதாக தொழக்கூடிய நபர் கூட முன்சப்புல வந்து செல்போன்ல சவுண்டா பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் வாட்டுக்கு பேசிக்கிட்டே நாங்க இங்க சுண்ண தொழுதுட்டு இருக்கிறோம், எங்களுக்கு அது டிஸ்டர்ப் ஆகிருக்குன்னு சொல்லி இன்னொருவர் வந்து நீங்க தயவு செய்து வெளியே போய் பேசுங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்ப எந்த அளவுக்கு பேச்சுடைய தன்மை இருக்குகின்றது. நாம் அவர்கள் எங்கெல்லாம் பேச வேண்டும் என்றெல்லாம் கற்றுக் கொடுத்தாலும் கூட, இந்த பள்ளியிலே வந்தும் கூட, உள்பள்ளி வாசலில் வந்தும் கூட செல்போன்களில் அதிகமான முறையிலே சவுண்டா பேசக்கூடிய நபர்களை பார்க்கின்றோம். அல்லாஹ் அவர்களுக்கு நல்ல ஒரு தருணத்தை உண்டாக்குவானாக. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின், அப்ப நாவுடைய விபரீதம் என்பது மிகப்பெரிய ஒரு விபரீதமாக இருக்கின்றது. அதைத்தான் தொகுத்து வழங்கக்கூடிய நம்முடைய அஷ்ரஃப் அலி தானவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்னவர் ஹக்கீமுல் உம்மத் என்று சொல்லக்கூடிய அஷ்ரஃப் அலி தானவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் ஒவ்வொரு வாரமும் நம்முடைய ஜும்மாவிலே குத்பா ஓதுகிறோம் அல்லவா, அந்த குத்பா கிதாபிலே அந்த நாவுடைய விபரீதங்களை பற்றி ஒரு சப்ஜெக்டை எழுதியிருக்கின்றார்கள். அதில் தான் நான் முதலில் சொன்ன இன்ன லிசான, நாவு என்பது ஜிர்முகு சகீரன், அதனுடைய விஷயம் அதனுடைய உறுப்பு சின்னதாக இருந்தாலும் பெரும் பெரிய குற்றங்களை கொண்டு வந்து விடும் என்பதாக சொல்லப்படுகின்றது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடையார்களே, இதன் அடிப்படையில் நாம் பார்க்கும் பொழுது சையதுனா அலி கர்ரமல்லாஹு வஜ்ஹு அன்னவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கக்கூடிய அந்த மௌனம் என்பதை நாம் நிச்சயமாக நாம் கடைபிடிக்க வேண்டும். சொல்லப்படுகின்றது அரபியிலே, அஸ்ஸுகூத்து யுஅதீக குவா, அஸ்ஸுகூத்து யுஅதீக குவா, மௌனம் என்பது உனக்கு குவத்தை ஏற்படுத்துகின்றது, நல்ல பல காரியங்கள் செய்வதற்காக உறுதுணையாக இருக்குகின்றது. நல்ல பல காரியங்களை செய்வதற்கு உனக்கு ஏதுவாக ஒரு நல்ல தாக்கத்தை என்று சொல்கின்றோமே, ஒரு நம்மளால் எந்த அளவு முடியுமோ அந்த அளவு ஒரு நல்லமல் செய்வதற்கு இந்த மௌனம் என்பது உனக்கு மிகப்பெரிய ஒரு இலகுவானதாக இருக்கிறது என்பதை அரபுகளிலே நம்ம சொல்லக்கூடியதை பார்க்கின்றோம். கண்ணியமானவர்கள், அல்லாஹ்வுடையார்களே, இதன் அடிப்படையிலே இந்த நாவுடைய விபரீதங்களை பற்றி பல ஹதீசுகளிலும் நாம் காண்கின்றோம்.
அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றான், குர்ஆன் பேசுகின்றது, மா சலக்கக்கும் ஃபீ சக்கர். கியாம நாள்ல ஒரு கூட்டம் எல்லாம் நரகத்துக்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை அல்லாஹ் செய்கிறான். அப்படிப்பட்ட அந்த நரகத்துக்கு வரக்கூடிய கூட்டத்தார்களை பார்த்து அல்லாஹ் கேட்கின்றான், மா சலக்கக்கும் ஃபீ சக்கர், நீங்க இந்த இடத்துல எதுக்குப்பா ஒன்று கூடி இருக்கீங்க, என்ன காரணம் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே விவரிக்கின்றான். 29ஆம் ஜுசுல இருக்கிற சூரத்துல் முத்தஸ்ஸிர்ல இருக்குது இந்த ஆயத். அல்லாஹ் மா சலக்கக்கும் ஃபீ சக்கர், உங்களுக்கு என்ன ஆச்சு, நீங்க ஏன் இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தில் வந்து மாட்டியிருக்கீங்க, என்ன காரணம் என்று அந்த மனிதர்களை பற்றி அல்லாஹ் அன்று விசாரணை செய்யும் போது சொல்வார்களாம், வகுன்னா நகூலு மஅல் காயிலீன், நாங்கள் அதிகமான முறையில பேசிக்கிட்டே இருந்தோம் உலகத்துல, எங்களுடைய நாவை கட்டுப்படுத்தாமல் தீய காரியங்களின் மூலமாக செயல்பட்டு ஒரு பிற மனிதர்களை புண்படுத்தி மற்ற மக்களிடத்திலே நல்ல பெயர் வாங்காமல் நாங்கள் உலகத்தில் இழிவடைந்த ஒரு காரணத்தினால்தான் இப்படியெல்லாம் வந்திருக்கிறோம் யா அல்லாஹ் என்று அந்த ஒரு கூட்டம் சொல்லுமாம். சங்கையானவர்களே, அல்லாஹ்வியார்களே, இதன் அடிப்படையிலே நம்ம குர்ஆன் எல்லா தெளிவாக எல்லா விஷயங்களுக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான வேதமாக அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றான். அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆன், மா யல்ஃபிலு மின் கௌலின் லதைஹி, நீங்க எந்த ஒரு பேச்சை பேசினாலும் அல்லாஹ் உங்களை கவனிச்சுக்கிட்டு இருக்கான். எந்த ஒரு பேச்சு பேசினாலும், நாவனால் ஒரு தீய வார்த்தை பேசினாலும் சரி, அல்லது ஒரு மனிதரை புண்படுமான வார்த்தை பேசினாலும் சரி, அல்லது ஏதேனும் ஒரு சண்டை சச்சரவான நேரங்களிலே தகாத வார்த்தைகள் பேசினாலும் சரி, அல்லாஹ் உங்களை நோட்டம் போட்டுக்கிட்டே இருக்கின்றான், நீங்கள் ஜாக்கிரதையா இருங்கன்னு சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமலை சொல்றான். கண்ணியமானவர்கள், அல்லாஹ்வுடையவர்களே, அப்ப அந்த அளவுக்கு இந்த நாம் எந்த அளவுக்கு பேச கற்றுக்கொண்டோமோ அந்த அளவுக்கு உலகத்திலே மௌனத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பது இந்த நல்ல நேரத்திலே நாம் உணர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். சையதுனா அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்னவர்களிடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறாங்க. வந்த உடனே ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாரு, அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, அபூதர் கிஃபாரியே, வெற்றி பெறக்கூடிய விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? ரெண்டு விஷயம் உலகத்துல இருக்கு, அதை நீ பின்பற்றி நீ சொன்னா நிச்சயமா வெற்றியாளர் என்று அபூதர் கிஃபார் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல சொல்றாங்க ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப சொன்ன உடனே காலு பலா யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் எந்த ஒரு விஷயங்களை எங்களுக்கு சொன்னாலும் நல்ல விஷயங்களை தான் எடுத்து உரைப்பீர்கள், அதன்படி நாங்கள் அமல் செய்து உங்களுடைய ஷஃபாத்தையும் பெற்று அல்லாஹ்விடத்திலே நாங்கள் நாளை மறுமை நாளிலே சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய அடியார்களாக இருக்கின்றோம் என்று சொன்ன அந்த சஹாபி அவர்கள் சொல்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், இப்படிப்பட்ட மகத்துவமான விஷயங்களை எங்களுக்கு நீங்க சொல்லிக் கொடுங்கன்னு சொல்றாங்க. சொல்லிக் கொண்ட உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், நீ உன்னுடைய வாழ்க்கையிலே அமைதியை கடைபிடி.
உன்னுடைய வாழ்க்கையில் முதல் விஷயம் சொன்னாங்க, அமைதியா இருக்கணும். ஆக எந்த நேரமும் அமைதியா இருக்கிறதையும் கூடாது. நம்ம பழமொழி சொல்ல போனா சொல்லுவாங்க இல்லையா, அதிகமான முறையில் ரொம்ப அப்படியே சுக்குத்து அமைதியா இருக்காங்க பாரு, அவங்க நம்ப கூடாதும்பாங்க. எந்த நேரம் எப்படி மாறுவாருன்னு தெரியாது, எந்த பொத்துல எந்த பாம்பு இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி எந்த நேரத்துல எந்த எப்படி அவர் மாறுவார்னு சொல்ல முடியாது. அதனால்தான் அபூதர் கிஃபார் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீ உன்னுடைய வாழ்க்கையில மௌனத்தை கடைபிடி, நல்ல பல விஷயங்களுக்காக நீ மௌனத்தை கடைபிடி. அடுத்து சொன்னார்கள், ஹுல்குல் ஹசன், உன்னுள்ளே உன்னுடைய வாழ்க்கையிலே நீ நற்குணத்தை தேர்ந்தெடுத்துக் கொண்டீர் என்று சொன்னால், இந்த ரெண்டு விஷயம் சொன்னாங்க, அழுத்தி சொன்னாங்க ரசூலுல்லாஹ், திரும்ப திரும்ப சொன்னாங்க. அமைதியாரி, கூட்டத்தோட நேரங்கள் அமைதியாரி, யாரிடம் பேசும்போது நீ மௌனத்தை கடைபிடித்துக் கொள். இரண்டாவது வாழ்க்கை நற்குணமுள்ள வாழ்க்கையாக அமைத்துக் கொண்டீர் என்று சொன்னால், உன்னை பார்த்து உன்னுடைய குழந்தைகளோ உன்னுடைய குடும்பங்களோ உன்னுடைய சந்ததிகள் இன்னும் பிற மக்களும் உன்னை பார்த்து திருந்துவதற்காக இது ஒரு காரணமாக இருக்கும் அபூதர் கிஃபாரியே என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்து ஒரு சஹாபி வருகிறார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வருகிறார் தர்பாருக்கு. யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே, நான் என்னுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறணும், எந்த விஷயத்தை பற்றி நான் வெற்றி பெற வேண்டும் என்பதை எனக்கு சொல்லிக் கொடுங்க யா ரசூலுல்லாஹ்னு சொல்றாங்க. பொதுவாக நம்ம இடத்துல ஒருவர் வந்து ஒரு இடத்துல ஒரு நேரங்கள் நம்ம வந்து வெற்றி பெறறதுக்கு என்ன செய்யணும்னு கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம்? மார்க்கத்தோட அடிப்படையில் நடந்துக்க, அல்லாஹ் ரசூல் எதை சொன்னாங்க அதை செய்யி, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடு, பெரியவங்களை மதித்து பழகு, சின்னவங்க மீது இரக்கத்தை காட்டு, இப்படி எல்லாம் நம்ம சொல்லக்கூடிய ஒரு வழக்கம். ஆனால் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னுடைய தர்பாருக்கு வந்த அந்த சஹாபிட்ட ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எனக்கு கற்றுக் கொடுங்க யா ரசூலுல்லாஹ், எதை வச்சு நான் முன்னேற முடியும், எந்த விஷயத்தின் மூலமாக நான் பயன்பெற முடியும், எந்த விஷயத்தின் மூலமாக நான் நல்லவனாக ஆக முடியும் என்பதை எனக்கு கற்றுக் கொடுங்கள் யா ரசூலுல்லாஹ் என்று சொன்னார்கள். சொன்ன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க ஒரே வார்த்தை, அம்சிக் லிசானக், அம்சிக் லிசானக், உன்னுடைய நாவை கட்டுப்படுத்திக் கொள். வேற எது நீ ஈமான் கொண்டிருக்க, தொழு, ஜக்காத்து கொடு, ஹஜ் செய், நோன்பு வை, அதெல்லாம் எதுவுமே சொல்லல. எல்லா அமல்களையும் காட்டிலும் சொல்லப்படுகிற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதர் 60 ஆண்டுகளாக வாழ்ந்து நல்ல அமல் செய்வதை விட அந்த மனிதர் மௌனத்தை கடைபிடிக்கிறார் என்றால் அவரை மாதிரி உலகத்தில் எந்த ஒரு நபரும் இருக்க முடியாது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அன்பானவர்களே, அல்லாஹ்வுடைய எதற்காக சொல்லப்படுகிறது என்று சொன்னால், இந்த நாவு என்பது நமக்கு எல்லா நேரத்திலும் நல்ல விஷயத்துக்கும் பயன்படும், தீய விஷயத்திலும் பயன்படும். அதனால்தான் நமக்கு மார்க்கம் பல நேரங்களில் சொல்லி காட்டிருக்கின்றது, பிற மக்களை ஏசாதீர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி ஹதீஸ்ல சொன்னாங்க, லா துலிரு ஷமாதத்தல் அஹீ, உன்னுடைய தோழரை, உன்னுடைய அருகாமையில் இருக்கக்கூடியவர்களை, உங்களுக்கு கீழ் உள்ளவர்களை நீங்கள் எந்த ஒரு காரணத்தையும் கொண்டு தவறாக பேசிவிடாதீர்கள், திட்டாதீர்கள், சபிக்காதீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
ஏனென்றால் அந்த நாவின் மூலமாக, உங்களுடைய நாவுடைய உறுப்பின் மூலமாக நீங்கள் அந்த மனிதர்களை சபிப்பீர்கள் என்று சொன்னால் ஃபஇன்னஹு யர்ஹமுல்லாஹ், அல்லாஹ் அவருக்கு இரஹமத் செஞ்சிருவான். அல்லாஹ் அவருக்கு ரஹமத் செஞ்சு அவர் நல்ல மனித புனிதராக உலகத்துல மாற்றுவான். ஃபஇன்னல்லாஹ் யப்தலீக, அல்லாஹ் உன்னை சோதிச்சிருவான், எல்லா கஷ்டமும் உனக்கு வந்துடும். அதனால யாரையுமே எந்த ஒரு நேரத்திலுமே நீ தகாத வார்த்தைகளை பேசுவதை விட்டும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ மௌனத்தை கடைபிடி என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸின் ஷரீஃப் மூலமாக நமக்கு அருளினார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வினார்களே, நாம் மிகவும் யோசிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்றைக்கு இந்த நாவினால் நம்ம நினைச்சதெல்லாம் பேசிடுறோம், யாரும் பார்க்கறதில்லை, வாயில வந்தபடி வார்த்தைகள் எல்லாம் சொல்றோம். நல்ல ஒரு மூமினுக்கு அடையாளம் என்ன? அஸ்ஸுகூத்து சலாமா, அமைதியா இருக்கிறது சலாமத். அதே போல இன்னொரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மஸ்ஸமுத்து நஜா, எந்த மனிதர் அமைதியா இருக்கிறாரோ அவர் ஈரேற்றம் பெற்றவர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். கண்ணியமானவர்கள் அல்லாஹ்வுடையவர்களே, அதே போல சிரியாவில ஒரு விஷயம் நடந்திருக்கின்றது. அங்கே சிரியாவில் உள்ள ஒரு யூனிவர்சிட்டி, அலிபோன் நகரத்தில் உள்ள மாபெரும் ஒரு யூனிவர்சிட்டி, அந்த யூனிவர்சிட்டியில கெமிஸ்ட்ரி ப்ரொஃபஸரா ஒருத்தர் இருந்தார், அலி மன்சூர் என்று ஒரு தோழர். அவர் கெமிஸ்ட்ரி ஆசிரியரா இருக்கக்கூடிய நபர் என்ன செய்யறாரு, உலகத்துல மக்கள் எல்லாம் அந்த நாவுனால் என்னென்ன விபரீதங்களை சந்திக்கிறாங்களே, இதுக்கு என்ன ஒரு ஆராய்ச்சி செய்யலாம்னு சொல்லி அந்த ப்ரொஃபசர், அந்த காலேஜுடைய ப்ரொஃபசர் சிந்திக்கிறாரு. சிந்திச்சுட்டு குர்ஆனுடைய விஷயத்தில் ஆராயிறாரு. அல்லாஹ் அந்த மௌனத்தை பத்தி குர்ஆன்ல எதை சொல்றான், மௌனமான விஷயங்களை மௌனமா இருக்கணும், அமைதியா வாழ்க்கையை கடைபிடிக்கணும் என்றெல்லாம் பல இடங்களில் அல்லாஹ் சொன்னாலும் கூட இப்படி மௌனத்தை மக்கள் கடைபிடிப்பதற்கு என்ன ஒரு வழி இருக்கிறது என்பதை அந்த கெமிஸ்ட்ரி ப்ரொஃபசர் ஆராய்ச்சி செய்கிறார். ஆராய்ச்சி செய்யும் போது நபீனா ஜக்கரியா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவனுடைய வரலாறு எடுக்கிறார். அவங்களுக்கு வயது அதிகமாயிருச்சு, குழந்தையே இல்லை, நம்ம வரலாறு தெரியும். சூரா மரியமில் இந்த வசனம் வருகிறது, யா ஜக்கரியா இன்னா நுபஷ்ஷிருக பிகுலாமின் இஸ்முஹு யஹ்யா. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் மிக வருத்தத்துடன் அல்லாஹ் அடுத்த துஆ செஞ்சுட்டே இருக்காங்க, யா அல்லாஹ் எனக்கு நீ ஒரு குழந்தையை கொடுத்துரு கொடுத்துன்னு சொல்லி அல்லாஹ்ட்ட துஆ செஞ்சுட்டே இருக்கக்கூடிய நேரத்துல தாங்கள் சொல்ற என்னுடைய மனைவியும் மலடியா இருக்கிறார்கள், முடியாதவரா இருக்கிறார்கள், எப்படி அல்லாஹ் எனக்கு குழந்தை கிடைக்கும் என்று கேட்கிறாங்க. கேட்ட உடனே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குழந்தைக்கு பெயரே வைத்து, அதுதான் மரியம் சூறால் வருது, இஸ்முஹு யஹ்யா. அல்லாஹ் ஒரு குழந்தையை கொடுத்து அவருக்கு ஆண்மகனை கொடுத்து யஹ்யா என்ற பெயரை கூட வைத்து விட்டான் என்பதாக வரலாறுல வருது. அப்படி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில ஜக்கரியா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் குழந்தை கொடுக்கணும்னு சொன்னா என்ன விஷயத்தை கடைபிடித்தாங்கன்னு சொல்லி அந்த கெமிஸ்ட்ரி ப்ரொஃபசர் ஆராய்ச்சி செய்யக்கூடிய நேரத்துல அருமையாக சொல்லப்படுது, அல்லாஹ் கல்லி மன்னாச சலாத்து சபியா, 3 நாளைக்கு நீ எதையுமே பேசக்கூடாது யார்கிட்டையும். 3 நாளைக்கு எதுவுமே பேசக்கூடாது யார்கிட்டையுமே. சலாசத்து லயாலின் சபியா என்று வருது குர்ஆன்ல. 3 நாளைக்கு அந்த மக்கள்கிட்ட யார்கிட்டையுமே எதுவுமே நீ பேசக்கூடாது. இஷாரா செய்யலாம், அவ்வளவுதான். இஷாரா செய்துட்டு உன்னால முடிந்ததை அப்படியே சைக்கிணையான அந்த மனிதருக்கு நீ சொல்லிக்கிட்டே போகலாம், ஆனா நீ பேசக்கூடாது. பேசாம இருந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நாங்க குழந்தை தருவோம்னு சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உத்தரவு போட்டதை அந்த கெமிஸ்ட்ரி ப்ரொஃபசர் ஆராய்ந்து தன்னுடைய யூடியூப் சேனல்ல அப்படியே அருமையான முறையில விளக்கம் தர்றார். எதுக்காக சொல்லப்படுகிறதுன்னு சொன்னால், அப்ப மௌனம் என்பது ஒரு நபிகளுக்கே மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கிறது என்று சொன்னால், உலகத்திலே வாழக்கூடிய முஃமினாகிய நம்மவர்களுக்கு எவ்வளவு பெரிய வரப்பிரசாதம் என்பதை நாம் கருத்தில் கொண்டு நம்முடைய நாவுகளை தீய பேச்சை விட்டும் அகற்றிவிட்டு நல்ல பேச்சுகளை பேச வேண்டும், நன்மக்களாக வாழ வேண்டும். ஒரு பெரியார் அவர்கள் இருந்தார்கள். அவரிடத்துல அவர் எந்த நேரமும் அமைதியாக உட்கார்ந்துகிட்டே இருந்தாராம். அமைதியா உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த பெரியாரை பார்த்து கேட்கிறாங்க, என்னங்க நீங்க இப்படி அமைதியா இருக்கீங்க, அசைய மாட்டேங்கிறீங்களே, அங்கிட்டு அசைய மாட்டேங்கிறீங்க, இங்கிட்டு அசைய மாட்டேங்கிறீங்க, இந்த அமைதியா இருக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறாங்க. கேட்டவுடன் அந்த பெரியார்கிட்ட திரும்பவும் கேட்கிறாங்க முன்னொரு நாள், என்னங்க அமைதியா இருக்கீங்க, எதனால நீங்க அமைதியை கத்துக்கிட்டீங்க, யார்கிட்ட இருந்து நீங்க அமைதியை கத்துக்கிட்டீங்கன்னு சொல்லி அந்த பெரியார் இடத்துல கேட்கப்படுது. உடனே அவர் சொன்னாரா, நான் மௌனமாக இருக்க வேண்டும் என்பது பல நாட்கள் என்னுடைய ஆசையாக இருந்தது. ஆனாலும் ஒரு நேரம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய மாபெரும் கிருபையினால நான் ஒரு இடத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்துல பூனையை பார்த்து இதை கத்துக்கிட்டேன். எப்படி பாத்தீங்களா, பூனை எப்படி ஒரு பொந்துக்குள்ள எலி இருக்கிறத பார்த்துன்னு சொன்னா அப்படியே அமைதியா இருக்கும், எந்த கைகளை அசைக்காது, சவுண்டும் கூடாது, ஒரு எந்த சத்தமும் வராது. எலி வந்தவொன்னு அப்படியே கவ்விட்டு போயிடும். அப்படி இருக்கக்கூடிய சில நேரத்துல அந்த பூனைக்கு அமைதியா இருக்குதுங்கிற ஒரு தன்மையும் கிடைச்சிருச்சு, அவருக்கு உள்ள அந்த பூனைக்குள்ள ரிசுக்கும் கிடைச்சிருச்சு. அந்த பூனையின் மூலமாக என்னுடைய வாழ்க்கையிலே நான் மௌனத்தை கற்றுக்கொண்டேன் என்பதாக அந்த பெரியார் அவர்கள் சொன்னார்களாம். எனவே கண்ணியமான அல்லாஹ்வுடையார்களே, நாம் வாழும் காலங்களிலே எவ்வளவு பெரிய மகத்தான ஒரு இடங்களாக இருந்தாலும் சரி, அனைத்து இடங்களிலுமே நம்முடைய நாவுகளை பேணி நாவை கட்டுப்படுத்தி எல்லாம் அல்லாஹினுடைய நற்கிருபையும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்தையும் பெற்று நாளை மறுமையிலே நம்முடைய நாவுடைய பரக்கத்தினால், நம்முடைய சொல்லினால், நம்முடைய அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற சொல்லின் காரணமாக நாம் உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் என்னையும் உலகத்தில் உண்டான முஸ்லிமான ஆக்கி அருள்வானாக என்று துஆ செய்து நான் உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.